நேர்மறை எண்ணங்களை நேசிப்போம். தன்னம்பிக்கையை நாம் எப்படி அதிகப்படுத்திக் கொள்வது? முதல்ல நிமிர்ந்து நிற்கவும் நடக்கவும் அமரவும் பழகணும். தலையை குனிஞ்சிக்கிட்டே மற்றவங்களோட கண்களை நேருக்கு நேராக பார்க்காம தவிர்ப்பதை முதல்ல நாம் தவிர்க்கணும். எதிர்மறையான எண்ணங்கள் எப்பவுமே வேண்டவே வேண்டாம். Always be positive. புன்னகை எப்போதும் உங்களோட முகத்தில் இருக்கட்டும். உள்ளத்தில் எந்த கவலை இருந்தாலும் எதுக்குமே பயப்படாதீங்க. நம்மை மீறி எதுவும் நடக்கவே நடக்காது அப்படின்னு உறுதியாக நம்புங்க. உங்ககிட்ட நீங்களே பேசி உங்களை உற்சாகப்படுத்தி கொண்டே இருங்கள். இப்படியெல்லாம் தினமும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மக்கிட்ட காலப்போக்கில் நிச்சயமாக மாறுதல் ஏற்படும். அந்த மாறுதல் நம்மை வெற்றியை நோக்கி கொண்டு செல்லும். கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமா? நன்றி.